தஞ்சம் தஞ்சமனையின் ஜெயஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றி ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம் sri aandal vastu கோபோன்று மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர். இன்னைக்கு என்னங்க சொல்ல போறீங்க ஸ்ரீராம்ல அப்படின்னா, அதுக்கு முன்னாடி சின்னதான ஒரு அப்டேட்டு. சசிகுமார்ங்கிற லால்குடியில் என்னோட நண்பர் வந்து 500 ரூபா பணம் கொடுத்துருக்காரு. இந்த கீதாங்கிறவங்க பணம் ஜிபேல அனுப்பிச்சிருக்காங்க. யாருன்னு சொல்லல, அது எதுக்குன்னு சொல்லலை. அது என்ன அவர் எப்படி நான் சொல்றது? இப்போ அப்போ திருச்செந்தூர் அன்னதானமா, மலைமேல் பருவதி அன்னதானமான்னு பார்க்கக்கூடிய விஷயங்கள் இருக்குது. அப்புறம் நீர்மோர் பானக்கம் இருக்குது. அப்புறம் வந்து சசிகுமார் லால்குடியிலேருந்து வந்து அது மலைமேல் பர்வதிக்கும் 500 ரூபா பணம் அனுப்பிச்சிருக்காங்க. இதுதான் இன்னைக்கு தகவல். நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றம். அதாவது நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு பிறருக்கு தானம் செய்கிற சிறப்பான விஷயம். நம்ம நல்லது பண்ணும்பொழுது 100% நமக்கு நல்லதே நடக்கும். வாழ்க்கையில் வாழ்வாங்க வாழுங்க, செல்வத்தோடு வாழுங்க. அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி மாமா மச்சான் அவரோட வாழுங்க. இப்போ நம்ம வந்து 28ஆம் தேதி ஃப்ளைட்டில் வந்து இடம் இருக்குது. அயோத்தியா, அலகாபாத்து, அயோத்தியா, காசியில் 2 நாள், கயாவில் 1 நாள். கயாவில் தர்ப்பணம் கொடுத்து நேராக ஊருக்கு வர போகிறோம். ஃப்ளைட்டில் போகிறதுக்கு ஒரு 10 சீட் இருக்குது. அதுக்கப்புறமேல் பார்த்தீங்கன்னா ட்ரெயினில் போகிறதுக்கும் 27ஆம் தேதி ட்ரெயினில் போகிறதுக்கு ஒரு 3 சீட் இருக்குது ஆல்ரெடி. அதுக்கும் வர்றவங்க நிச்சயமாக வாங்க. 73 39 124 222 நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றம், பெரிய வெற்றி கிடைக்கும். அதாவது எப்பயுமே நம்ம மட்டும் தனியாக போகிறது இல்லாமல் மனைவியை கூட்டிகிட்டு வர்றது தான் சிறப்பான விஷயம் எங்கேயுமே இந்த மாதிரி இடங்களுக்கு. அப்போ இதுதான் உண்மை. அப்போ கணவன் இல்லாதவங்களுக்கு தான் அந்த வழி என்னன்னு தெரியும். அப்போ கணவர்கள் யாருமே தன்னுடைய மனைவியை மதிக்கிறது இல்லை. மனைவியை கூட்டிட்டு வரதுக்கு ஏதோ ஒரு காரணம் போக்கு சாக்கு போக்கு சொல்லி இவர் ஜாலியாக வரும்னு நினைப்பாரு. ஆனால் மனைவிகளை வீட்டுக்குள்ளேயே போட்டு அடுப்படியே போட்டு திருப்பதி நீ வீட்டுக்குள்ளேயே இருன்னு சொல்லக்கூடிய விஷயத்தை தான் ஏற்படுத்துவாங்க. நிச்சயமா கணவன் வர்றவங்கள மனைவியை 100% கூட்டிட்டு வாங்க. ஒரு அதாவது இந்த யாத்திரா போகிறது பெரிய விஷயம், பெரிய மாற்றம். சரிங்க, சூப்பரான நாள். இப்போ என்னுடைய நண்பர் கேட்டார், காத்தனாடி என்னுடைய சிவகுமார் ஃபோன் பண்ணாரு, எங்க அக்கினி நட்சத்திரங்க, நான் வந்து வீடு பால் காய்ச்சலாமா? நான் வீடு வந்து அவர் பழைய வீட்டை கொஞ்சம் ரெமினிட்டேஷன் பண்ணியிருக்காரு. இன்னைக்கு அவங்க அப்பாவோட திதி, இன்னைக்கு நினைவு நாள். சூப்பராக இன்னைக்கு ஹோமில் வந்து அன்னதானம் காத்தால போடலான்னு பார்த்தோம். காத்தால யாரும் சமைச்சிட்டாங்க. மத்தியானம் சாப்பாடு, நைட் சாப்பாடு போகுது. எல்லாருக்கும் பிளேட்டு, புது பிளேட்டு ஒரு 60 பிளேட்டு தட்டு பிளேட்டு வாங்கி கொடுக்குறோம் சிவகுமார் சார்பாக, சிவகுமார் கலை சார்பாக. தருமபுரியில் இருக்காங்க. என்னுடைய உயிர் நண்பர், என்னுடைய உயிர் தோழன் சொல்லுவேன். அவங்க அப்பா வந்து அப்படியே நான் தனுஷ்கோடி கூப்பிட்டு போனேன். அப்போ என்ன பண்ணாருன்னா, அவங்க அப்பா வந்து கடலை எதிர்த்தார். ஆண் கடல் வந்து அலை அதிகமாக வரும், பெண் கடல் அமைதியாக இருக்கும். ஆண் கடலை போய் அவங்க அப்பா அப்படி ஜம்முன்னு போய் எதிர்த்தார். உண்மையிலே அவரை நிச்சயமாக நான் காசி கூப்பிட்டு போனேன், யாத்திரைலாம் கூப்பிட்டு போனேன். அவங்க அப்பா இறந்துட்டாங்க. அவங்களுக்கு இது முதலாம் ஆண்டு நினைவு நாள். ஆனால் ஆக்சுவலாக இந்த நாள் நாங்கள் எப்படி வந்தோம்னு தெரிஞ்சால் எங்களுக்கு ஆச்சரியப்படுவீங்க. நிச்சயமாக வந்து நாங்கள் எங்கே இருந்தோம் அப்படின்னா, ஆக்சுவலாக காஷ்மீர் மேலே வைஷ்ணவி டெம்பிளில் இருந்தோம். நான் எதிர்பாராத விதமாக வைஷ்ணவ டெம்பிள் போனோன்னே எங்கள் ஃபோன் எதுவுமே வேலை செய்யலை. சரி போடா ஃபோனே போட வேணாம் எதுக்கு அப்படின்னு நினச்சேன். ஆனால் போகிற வழியில் என்னமோ தோணி ஒரு சிம்மு வாங்கி போட்டுக்கலாம், ஒரு பெரிய மாற்றம் கிடைக்குன்னு சொல்லி அந்த ஒரு சிம்மை வாங்கி போட்டேன். போட்டதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி சொன்னேன், இது மாதிரி நாங்கள் போகிறோம் அப்படின்னு சொல்லி. நடந்து ஜம்முன்னு போனோம், எல்லாம் வைஷ்ணவ டெம்பிள் போயிட்டோம். அப்புறம் திருப்பி பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா கீழே பாத்ரூமில் விழுந்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஃபோன் வந்துருச்சு. வைஷ்ணவி டெம்பிளில் காத்தலங்காட்டி நைட்டு சாமி கும்பிட்டு நைட்டு அங்கே தங்கிட்டு காத்தலங்காட்டி எலிப்பேடில் ஜம்முன்னு கீழே வந்து இறங்கி உடனே வித்த செகண்டில் டிக்கெட் போட்டு நேராக, அதாவது வைஷ்ணவி கால்காலேருந்து நேராக ஜம்முக்கு வந்துட்டோம். ஜம்முவில் 2 சீட்டு ஃப்ளைட்டில் சீட்டு எங்களுக்கு கிடச்சிச்சு. உண்மையிலே அன்றைக்கி கரண்ட் சீட்டு 2 சீட்டு. அந்த சீட்டை போட்டு ஜம்முன்னு எங்கே வந்தோம் அப்படின்னா டெல்லிக்கு வந்துட்டோம். டெல்லியிலையும் அதே மாதிரி பெங்களூருக்கு 2 சீட்டு எங்களுக்கு கிடச்சி. அவங்க அப்பா பெங்களூர் ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க. நிச்சயமாக வந்தேன். ஏன்னா இந்த நினைவு கூர்ந்த விஷயம். போன தடவை வைஷ்ணவி டெம்பிளில் இருந்தோம். இன்றைக்கி அவங்க அப்பாவோட நினைவு நாள். உண்மையிலே இன்னைக்கு ஹோமில் சூப்பர் சாப்பாடு, எல்லாருக்கும் புது தட்டு. இன்னைக்கு இலை தான், ஆனால் தட்டை வாங்கி கொடுத்துருவேன், போட்டுக்க சொல்லியிருக்கேன். இதுதான் உண்மையான விஷயம். வாழ்க்கையில் வாழ்வாங்க வாழ்வாங்க செல்வத்தோடு அவங்க அப்பாவுக்கு ஆத்மா சாந்தி அடையணும், பெரிய அற்புதமான விஷயம். இன்றைக்கி என்னங்க சொல்ல போனீங்கன்னா, என்னுடைய நண்பர் கேட்டார், எங்க நான் அக்னி நட்சத்திரத்தில் பால் காய்ச்சலாமான்னு. சரி போ, அவர் கேட்டதுனால எல்லாருக்குமே ஒரு வெளிப்படையான உணர்வு சொல்லிடுவோன்னு விஷயத்த சொல்கிறேன். சித்திரை மாதம் அக்னி நட்சத்திரம் வரும். தயவுசெய்து அக்னி நட்சத்திரத்தில் செய்யக்கூடாத விஷயத்த முதல்ல பார்ப்போம். இப்போ நம்ம புதுசாக வந்து ஒரு இடம் வாங்கி அந்த வீட்டில் இடத்துல ஒரு நிலத்துலேயோ இடத்துலையோ போர் போடக்கூடாது. கத்திரி வெயில் அக்னி நட்சத்திரத்தில் நம்ம போர் வந்து முதல்ல போடக்கூடாது. அப்போ தோட்டத்தில் கிணறு வெட்டுறாங்க அப்படின்னா, கிணறு வெட்டுறோம் அப்படின்னா நிச்சயமா அந்த சித்திரை அதாவது அக்னி நட்சத்திரத்தில் அது என்ன பண்ணக்கூடாது, கிணறு வெட்டக்கூடாது. முதல் விஷயம் போர் போடக்கூடாது. ரெண்டாவது விஷயம் கிணறு வெட்டக்கூடாது. சரி, மூணாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவான குளங்கள், அதாவது ஊர் பொது குளம், ஊரில் தலைவர்கள் பொது குளம் வெட்டுறேன், தண்ணி நிரப்புறேன், சரி பண்ணுறேன், தூக்குறேன் அப்படின்னு அந்த குளங்களை வெட்டுறதோ நிச்சயமாக அறவே தவிர்த்தது சிறப்பான விஷயம். அப்புறம் நாலாவதாக பார்த்தீங்கன்னா, புது புது வகையான செடிகள், புதிய செடி தோட்டத்தில் வந்து செடி வைக்கிறோம் போகிறோம் அப்படின்னா நிச்சயமாக அக்னி நட்சத்திரத்தில் வைக்காமல் இருக்கிறது சிறப்பான விஷயம். சரி, அஞ்சாவது விஷயம் என்னன்னு பார்த்தா, எங்கேயுமே நீங்கள் மரங்கள் இருக்கு அப்படின்னா மரத்தை வெட்டக்கூடாது. அந்த சித்திர அதாவது என்ன, நிச்சயமா இது உண்மையிலே அக்னி நட்சத்திரத்தில் மரத்தை வெட்டாதீங்க, ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். நிச்சயமா உண்மையான சொல்ற, மரம் வெட்டுறவங்க கூடயும் யாரா இருந்தாலும் அந்த அக்னி நட்சத்திரத்தில் மரத்தை வெட்டாதீங்க தயவு செய்து. இதுதான். சரி, குழந்தைகளுக்கு 2, 4, 6வது விஷயம், மொட்டை அடித்து காது குத்தக்கூடாது. குழந்தைகளுக்கு என்ன பண்ணக்கூடாது? மொட்டை அடித்து காது குத்தக்கூடாது. அப்ப அக்கினி நட்சத்திரத்துல குழந்தைகளுக்கு மொட்டை அடிச்சு காது குத்துற வேலை கிடையாது. சரி, ஏழாவது விஷயம் என்னங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம கோவில் கும்பாபிஷேகங்கள், நம்ம பழைய கோவில புதுசாக கட்டினாலும் சரி, புது கோவிலாக இருந்தாலும் சரி, இந்த கும்பாபிஷேகம் அப்படிங்கிற விஷயத்த எந்த இடத்துலையும் செய்யாதீங்க தயவுசெய்து. சரிங்க, வேற என்னங்க வீடு ஒட்டலாமாங்க அப்படின்னு கேட்டா நிச்சயமா வீடு வந்து ஒட்டும் போடக்கூடாது. அக்கினி நட்சத்திரத்தை அன்னைக்கு ஒட்டு போடக்கூடாது. அதே மாதிரி கீத்து கூரை மேயிறீங்க அப்படின்னா இந்த மேய்ச்சல் இருக்கு பார்த்தீங்களா, அந்த விஷயத்தையும் நம்ம 100% செய்யக்கூடாது. என்ன இப்படி சொன்னா என்னங்க அப்படின்னா, உண்மையான விஷயத்த சொல்றேன். என்ன விஷயம் செய்யலாங்க அதையாவது சொல்லுங்க அப்படின்னு பார்த்தா, நிச்சயமா நீங்க திருமணம் பண்ணலாம். சுபமுகூர்த்த நாள் வருதுன்னா நிச்சயமா நீங்க திருமணம் பண்ணுங்க, அது நல்ல விஷயத்தை ஏற்படுத்தும். அக்கினி நட்சத்திரம் திருமணம் பண்றதுக்கு சம்பந்தம் இல்லை, 100% பண்ணலாம். இப்ப வீடு போய் பால் காய்ச்சறீங்க, ஒரு புதுசா வீடு பால் காய்ச்சிங்கன்னா 100% பால் காய்ச்சலாம். அக்கினி நட்சத்திரத்திலே நீங்க பால் காய்ச்சலாம், பயப்படாதீங்க. அப்ப வளர்பிறை பார்த்து எப்பயுமே அமிர்த யோகம்னு போட்டிருக்கும் உங்க கேலண்டர்ல. அமிர்த யோகம்னா பால் காய்ச்சறதுக்குரிய அற்புதமான நாள். அமிர்தம்னா பால் பொங்கக்கூடிய நாள். அப்ப சுபயோக சுப தினம்னு இருந்துச்சுன்னா அதுல வந்து முகூர்த்தம் பண்ற நாள். அப்ப மரண யோகம் இல்லாம பார்த்துக்கிறது ரொம்ப சிறப்பான விஷயம். அப்ப அக்கினி நட்சத்திரத்துல நான் செய்யக்கூடிய விஷயங்கள், செய்யக்கூடாத விஷயங்களை ஜம்முன்னு நான் சொல்லிட்டேன். உங்க வாழ்க்கையில நிச்சயமா நல்ல விஷயம்தான். என்ன திருப்பி வேணாலும் சொல்றேன். அப்ப முதல் விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, போர் எங்கேயுமே மனையில போடக்கூடாது. போர் மனையிலையும் போடக்கூடாது, விவசாய நிலங்களையும் போர் போடக்கூடாது. கிணறு வெட்டக்கூடாது. கிணறு வெட்டினா பூதங்கிழம்புன கதை தான். குளமும் வெட்டக்கூடாது. அதே மாதிரி புதிய செடி வகைகளை நடக்கூடாது, புதிய செடி இதெல்லாம் நடக்கூடாது. மரங்களை வெட்டக்கூடாது. அதே மாதிரி என்னன்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமா குழந்தைகளுக்கு மொட்டை அடிக்கக்கூடாது, காது குத்தக்கூடாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகம் பண்ணக்கூடாது, அதாவது ஒட்டு ஒட்டக்கூடாது. கூரை கீத்து இருந்தால் கீத்தை மேயக்கூடாது. ஏன் சொன்னாங்கன்னா முன்னோர்கள் சொல்லி கொடுத்த விஷயம், நம்ம அதை ஃபாலோ பண்ணுறோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த புக்கு இருக்குல்ல, என்ன புக்கு, ஜாதகத்துக்கு ஒரு புக்கு சொல்லுவாங்க, பஞ்சாங்கம். அந்த பஞ்சாங்கம் என் பொண்ணு சொல்கிறா பஞ்சாங்கன்னு. அந்த பஞ்சாங்கத்தில் இது போட்டிருக்கு, இது நிச்சயமாக பாருங்க, பெரிய விஷயம். சும்மா ஆள் ஆளுக்கு அவன் கதையை அடிச்சு விட்றதெல்லாம் இல்லை, பஞ்சாங்கம் சொல்கிறது தான் உண்மையான விஷயம். நிச்சயமாக நீங்கள் திருமணம் பண்ணலாம். அதே மாதிரி பால் காய்ச்சலாம். அப்போ நீங்கள் பால் காய்ச்ச ரொம்ப சிறப்பான விஷயம். வாழ்க்கையில் வாழ்வாங்க வாழுங்க. அதை விட என்னன்னா, உங்கள்கிட்ட கடை இருக்குது, உங்கள்கிட்ட ஒரு தொழிற்சாலை இருக்குது, உங்கள்கிட்ட ஒரு இது இருக்குது அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் என்ன பண்ணணும்னா நீர் மோர் ஊற்றுங்க.
முதல் நாள் பானக்கம் ஊற்றுங்க, கடைசி நாளும் பானக்கம் ஊற்றுங்க, மீதி நாளாவது வெறும் நீர் மோராவது ஊற்றுங்க. அதிகமான இந்த வருடம் வந்து வெயில், அதனால நிச்சயமா நிறைய விஷயத்தை ஏற்படுத்துங்க. நல்லது செய்யுங்க. அப்ப பிறர் யாருன்னே தெரியாதவங்க ஒரு வாய் தண்ணி நீர்மோரை குடிச்சிட்டு நல்லா இருப்பா அப்படின்னு சொல்ற அந்த ஒத்த வார்த்தை உங்க குடும்பத்தை நல்லா வச்சிருக்கிற உண்மையான விஷயத்த சொல்றேன். நிச்சயமா பெரிய பயனுள்ள தகவல் சொல்லியிருக்கேன். அக்கினி நட்சத்திரத்தை பத்தி எல்லாருக்கும் இப்ப சந்தேகம் உங்களுக்கு தீர்ந்துருச்சுன்னு நினைக்கிறேன். அதனால யாரும் பயப்படாதீங்க. நம்ம வீடு கட்டுறோம் அப்படின்னா நிச்சயமா மரங்களை குறைச்சிட்டு, எவ்வளோக்கு எவ்வளோ மரங்களை குறைச்சிட்டு ராஜநிலை மட்டும் நல்லா மரத்துல போடுங்க. மீதியெல்லாம் WPC PVCயில் வந்துருச்சு, நிறையா வந்து இரும்புல வந்துருச்சு. நீங்கள் போட்டுறீங்களா அப்படின்னா நான் இந்த நின்று பேசிட்டு இருக்கிற வீடு ஃபுல்லாக இரும்பு தான். அப்போ ராஜநிலை மட்டும்தான் நிலை, ஞாபகம் வச்சுங்க. அப்போ நம்ம சொல்கிறோம்னா நம்ம ஒரிஜினலாக செஞ்சுருந்தா தான் சொல்லணும். இதுதான் உண்மையான விஷயம். வாழ்க்கையில் வாழ்வாங்க வாழுங்க, அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சின்னு வாழுங்க. சித்திரை தமிழ் புத்தாண்டு வருது, நிச்சயமாக எல்லாருக்கும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களை இப்பயே அட்வான்ஸாக சொல்கிறேன். எல்லாருக்கும் துணிமணி எடுத்து வச்சு சிறப்பாக கொண்டாடுங்க. வாழ்க்கையில் வாழ்வாங்க வாழுங்க. அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி மாமா மச்சான்னு ஞாயிற்றுக்கிழமை எல்லாம் ஜம்முன்னு கூப்பிட்டு வந்து வீட்டில் சாப்பாடு போட்டு சந்தோஷமா இருங்க. இதுதான் வாழ்க்கையில் பெரிய மாற்றம், வெற்றி. இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபந்தருக்கு நன்றி. விரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். பரம்படுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.